Arya ரொம்ப நாள் கல்யாணம் பண்ணாமே இருக்காரு, இந்த ஷோல பார்த்து எப்படியாவது கல்யாணம் பண்ணிடுவாரு, ஆனா கல்யாணம் பண்ணாருன்னா இதுல வர கண்டஸ்டன்ஸ் தான் கல்யாணம் பண்ணுவார் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருந்தோம்.
ம். ஆ. பட் எங்களை கூப்பிடும் போது obviously this was a marriage show and அவர் வந்துட்டு பிடிச்சா அவர் வந்து அந்த பிடிச்ச கண்டஸ்டன்ட் சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு தான் வந்தாங்க.
இப்போ மூவினா இவங்க கண்டிப்பா அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்பாங்க, சீரியல்னா அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்பாங்க, மாடலிங்னா அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி முன்னாடி பேசிட்டு இருந்தாங்க. இப்போ ரொம்ப அதிகமா பேசுறாங்க.
அப்போ அவ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, பட் ப்ரொடியூசர் வந்து கொஞ்சம் ஒரு காம்ப்ரமைஸ் கேட்குறாங்க அப்படின்னு ஒன்று இருந்தா they'll also give you extra money, but then இந்த கேரக்டர் கன்ஃபார்மா உங்களுக்கு தான் லைஃப் செட்டில் ஆகும், நீங்க யோசிச்சு பாருங்க.
ஓ பட் ஆடியன்ஸோட ஒரு மத்தியில என்னன்னா, ஒரு கேரக்டர் நம்ம பார்த்துட்டோம்னு வைங்களேன், அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நமக்கு பிடிச்சிரும்.
ஆமா. ம்.
அவங்க ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு இன்னொருத்தவங்க வந்து சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணாலுமே அப்படி இப்படி என்னடா அப்படின்னு கிரிட்டிசிசம் வரும்.
ஆமா, அது என்னன்னு தெரியல. அஹ் அந்த இனிஷியலி ஒன் வீக் அந்த ஒரு ரிப்ளேஸ் பண்ணும்போது இருக்கும்ல.
மூவி வேர்ல்ட் தமிழ் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட், கியூட்டான கெஸ்ட்னு கூட சொல்லலாம். என் கூட இருக்கிறாங்க Shriya சுரேந்திரன் அவர்கள்.
ஹாய் ஹாய் ஹாய்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எஸ், நல்லா இருக்கீங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
சுகமானம். சுக சுகமானம்.
சுகமானோ? ஆ
நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறதுக்கு மலையாளத்துல எப்படி கேட்பீங்க?
அஹ் சுகமானோ?
சுகமானம்,
ஆ, சுகமாയിട്ടിരിക്കുന്നോ?
சுகமாயிட்டு இருக்கீங்களோ?
சுഖമായിട്ടിരിക്കണോ?
ஓகே, இந்த இன்டர்வியூ முடியறதுக்குள்ள நான் கொஞ்சமா மலையாளம் கத்து.
கொஞ்சம் தமிழ் மலையாளம் கத்துக்கணுமா? ஓகே, இப்ப மலையாளத்திலும் போயிட்டதுக்கு அப்புறம் இன்டர்வியூ பண்ற மாதிரி பிளான்.
ஆமா,
பரவாயில்ல.
இல்ல கேரளம் மலையாள பொண்ணுகள்.
ஓ, அப்படி வரீங்களா? ஓகே ஓகே ஓகே.
ஓகே, சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.
Yes,
பார்த்துட்டு இருக்கேன் உங்களை, மலையாளம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இதுலயும் சீரியல்ல கலக்கிட்டு இருக்கீங்க.
யா
சரி, ஃபிக்ஷன்ல கலக்குறீங்கன்னு பார்த்தா நான் ஃபிக்ஷன்லையும் கலக்கிட்டு இருக்கீங்க.
அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ நிறைய விஷயங்கள் பத்தி உங்களோட பேசணும்னு.
யா. ம்.
இப்போ தமிழ் வந்து இங்க பண்ணும்போது எப்படி எடுத்துனே உங்களுக்கு அடாப்ட் ஆயிடுச்சா தமிழ், இல்ல உங்களுக்கு கொஞ்சம் சிரமம் எனக்கு டைலாக் பேசுறதுக்கு ஆக்ட் பண்றதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
இல்ல, நான் தமிழ்ல ஃபர்ஸ்ட் ஒரு ரியாலிட்டி ஷோ பண்ணேன், ஆர்யாவோட Enga Veetu Mapillai ன்னு ஒரு ஆ அதுதான் அந்த ஷோ தான் ஃபர்ஸ்ட் தமிழ் ப்ராஜெக்ட்.
அது அதை பத்தியும் கேட்கணுன்ட்டு இருந்தேன், வரேன். ம்
ஸோ அது மூலியமா நான் கொஞ்சம் தமிழ் கத்துக்கிட்டேன், ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னு சொல்லலாம், அவ்வளவுதான்.
ம் ம்
பட் ஆனா கத்துக்கிட்டேன். இப்போ அது அது அதோட ஒரு பேஸ் இருந்ததுனால இது கொஞ்சம் ஈஸியா இருந்தது எனக்கு.
ஓ, அங்க கத்துக்கிட்டதை இங்க கொஞ்சம் எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்க.
ஆஹ் கொஞ்சம் இங்க வந்தபோது கொஞ்சம் பேர் நிறைய தமிழ் படம் பார்ப்பேன், நிறைய தமிழ் சாங்ஸ் கேட்பேன்.
ம்
ஸ்கூல்ல எல்லாம் படிக்கும்போது ஈவன் தோ வாஸ் மலையாளி, நாங்க எங்க வீட்டுல சன் மியூசிக் எல்லாம் வச்சுட்டு எப்பவுமே என்ஜாய் பண்ணுவாங்க.
ஓகே, நான் கேள்விப்பட்டிருக்கேன் மலையாளிஸ் அதிகமா தமிழ் சாங்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அதனால அதுல இருந்தும் ஆமா, அதனால அதுல இருந்தும் கொஞ்சம் தமிழ் புரியும்.
ஆ
பேசுற பேச கத்துக்கிட்டது இன்னும் டைம் ஆச்சு ஒழுங்கா.
ஓகே.
பட் ஒரு அளவுக்கு பேசிட்டு தான் இருந்தது. பட் இன்னும் பெட்டரா பெட்டரா லேர்ன் பண்ணதுக்கு டைம் ஆச்சு.
Enga Veetu Mapillai நீங்க சொல்லலாம், அதுவே வச்சிருந்தேன் நான் கொஸ்டினா.
ஆமா. யா.
இப்போ அந்த ரியாலிட்டி ஷோஸ் நாங்க ஆடியன்ஸா பார்க்கும்போது என்ன நினைச்சோன்னா, Arya ரொம்ப நாள் கல்யாணம் பண்ணாமே இருக்காரு, இந்த ஷோல பார்த்து எப்படியாவது கல்யாணம் பண்ணிடுவாரு, ஆனா கல்யாணம் பண்ணாருன்னா இதுல வர கண்டஸ்டன்ஸ் தான் கல்யாணம் பண்ணுவார் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருந்தோம்.
ம். ஆ. ஆமா
யாரா அப்படிதானே நடந்தது? ஆக்சுவலி அங்க என்ன நடந்தது, ஏன் எல்லாமே அது அப்படியே உல்டாவா நடந்தது?
ஆமா. எனக்கு சத்தியமா ஃபினாலில் ஏன் அப்படி சொன்னேன்னு எனக்கு இன்னும் தெரியாது. ஓகே, அது அப்ப நான் இல்ல இல்ல நான் அதுக்கு முன்னாடி எலிமினேட் ஆச்சு. So I didn't even go for the finale also. நான் கொச்சில இருந்துச்சு. So I don't know why he made that decision. Maybe he his own valid reason.
பட் எங்களை கூப்பிடும் போது obviously this was a marriage show marriage show and அவர் வந்துட்டு பிடிச்சா அவர் வந்து அந்த பிடிச்ச கண்டஸ்டன்ட் சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு தான் வந்தாங்க. Nobody is going to force anybody.
ம்.
If you don't want to continue the show, you can address it. If he doesn't want to continue the show with you, will eliminate you. அந்த மாதிரி எல்லாம் ப்ராப்பரா சொல்லி தான் அதுக்குள்ள போனேன். பட் அதுக்கப்புறம் I don't know what happened in the end of the show. அது பட் ஸ்கிரிப்டட் கிடையாது. Everybody is asking, is it scripted? அது கிடையாது. அண்ட் ஆப்வியஸ்லி ஃபேவரட்டிசம் அதெல்லாம் இருக்கும், like any other non fiction show அதெல்லாம் இருந்துச்சு.
ம்.
I cannot deny deny that, but scripted கிடையாது.
எந்த எந்தெந்த வித மாதிரியான ஃபேவரட்டிசம்லாம் நீங்க பார்த்தீங்க, ஃபேஸ் பண்ணீங்க?
எப்படின்னா நான் அது ம- அவங்கள ப்ளேம் பண்ண முடியாது. That is the way they wanted to carry the show. But நான் கொஞ்சம் இமேஜ் கான்ஷியஸாக தான் இருந்தது.
ஆ.
Because என் ஃபேமிலியில ஃபர்ஸ்ட் வெரி ஸ்கெப்டிக்கல். இந்த ஷோக்கு போறதே சுத்தமா they were not ஆ அவரது they were very scared and I was just twenty one when I was doing the show.
பின்னிடுவேன்.
அப்போ அதனால எல்லாரும் வந்துட்டு இல்ல இல்ல இப்பதான் காலேஜ் முடிச்சிருக்கு, வேணாம், இப்ப எல்லாம் கல்யாணத்தை பத்தி எனிவே நீ யோசிக்க போறது இல்லை அப்படின்னு தான் இருந்தது. More than getting married to him or anything, எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். இது வரைக்கும் பண்ணல, நம்ம லைஃப்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணல, இதுக்கப்புறம் பண்ண வாய்ப்பும் கிடைக்காது, சும்மா போய் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல தான் உள்ள போனோம். பட் அங்க இருந்து சில கண்டஸ்டன்ஸ் எல்லாம் அவ்வளவு இமேஜ் கான்சியஸா இருந்தது இல்ல. அது தப்பும் கிடையாது. என்னால அப்படி இருக்க முடியாது. நான் கொஞ்சம் இமே- ஒரு எட்டு கேமரா வச்சா எனக்கு அந்த கான்சியஸ்னஸ் வரும்.
ஆ. ஏன்னா நேச்சர் இல்ல, அது கேமரா முன்னாடி தான் நம்ம இருக்கிறோம்.
வரும். ஆமா, அது அது முன்னாடி ஆஹ் அதை விட தாண்டி ஒருத்தர் இப்போ if I'm dating someone, எனக்கு அந்த பர்சனல் ஸ்பேஸ் ரொம்ப முக்கியம்.
அதுக்காக இவ்வளவு சொரிஞ்சிட்டுலாம் இருக்க முடியாது.
அந்த பர்சனல் ஸ்பேஸ்ல நான் வேணா நிறைய பேசலாம்.
எக்ஸாக்ட்லி.
பட் பத்து கேமரா வச்சுட்டு அந்த மாதிரியே பேச சொன்னா எனக்கு கொஞ்சம் ஆஹ் ஒரு ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கும்.
ஷை.
அண்ட் எஸ்பெஷலி நம்ம வந்து ஆன் கேமரா முன்னாடி தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா பழகவும் போறாங்க. It's not like பத்து ஒரு பத்து மாசம் பழகின பிறகு கேமரா முன்னாடி கொண்டு வந்து வச்ச மாதிரி இல்ல.
ஆ.
ஸோ அது எனக்கு ரொம்ப அன்யூஷுவலா இருந்துச்சு. ஸோ அது வந்து கொஞ்சம் கேர்ள்ஸுக்கு இல்ல, அவங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருந்துச்சு.
ஆ.
அது அவங்களோட நேச்சர், தப்பும் சொல்லல. அதனால அவங்க அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமா இருந்துச்சு நிறைய விஷயங்கள்.
உங்களுக்கு அந்த ஒரு விஷயம் இல்லாதனால கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம்
ஆஹ் இன்னும் கொஞ்சம் அந்த- அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட் மேபி இருக்கா இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஆர்யா அவர்களோட டிராவல் பண்ணீங்களா? அந்த நிறைய இதெல்லாம் பார்த்தோம் நாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அவர் பத்தி சொல்லுங்க. அவர் எவ்வளவு ஸ்வீட் அண்ட் அவர்கிட்ட பிடிச்ச விஷயம், பிடிக்காத விஷயம் என்ன கவனிச்சதுல?
த்ரூ எனக்கு அவரை வந்து முன்னாடி எல்லாம் தெரியாது, ஷோ மூலியம் மட்டுமா தான் தெரியும்.
என்னங்க சொல்றீங்க?
ஏ சும்மா சொல்லாதீங்க, யாருக்கெல்லாம் தெரியும் அவரை பர்சனல். எனக்கு ஷோ மூலியம் மட்டுமா தான் தெரியும். அதுக்கப்புறம் இல்ல, படம் பார்த்திருக்க, பர்சனலா தெரியல.
நீங்க பாக்கலையா மதர் ஹாஸ்பிட்டலும்ல அவரோட பர்சனலா? ஓகே.
அஃப்கோர்ஸ் யாருக்கு தான் தெரியாது.
ம். நீங்க எனக்கு தெரியாதுன்னு சொல்லும்போது ஆர்யாவே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்ல, பர்சனலி தெரியாதுன்னு சொல்ல வரேன் நானு.
ஓகே ஓகே. ஆ.
ஆமா, ப்ரொஃபஷனலி, ஐ மீன் ப்ரொஃபஷனலி கூட இல்ல, நம்ம ஆஸ் அ ஃபேன் நிறைய படம் பாட்டு எல்லாமே பார்த்திருக்காங்க. பட் ஃபர்ஸ்ட் டைம் டேரக்டா பேசுறதெல்லாம் அந்த ஷோ மூலியமா தான். So our throughout the show is a gentleman. எனக்கு அவ்வளவுதான் அவரை தெரியும். Very gentleman, so sweet.
அந்த டெக்கரம் எல்லாம் மெயின்டைன் பண்ணி very decently was behaving to everybody, at least to me.
ஓ!
எங்கிட்ட அப்படிதான் இருந்துச்சு. ஸோ அந்த த்ரூ ஷோ அந்த ஒரு மேன்லியா ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா தான் இருந்தது. ஆஹ் எனக்கு குறை சொல்ல முடியல.
ஏதாவது சின்ன விஷயமா ஒரு ஒரு சின்ன சில்லியான விஷயம் கூட இருக்கு. இது எனக்கு பிடிக்கல அவர் பண்ணது அப்படின்ற மாதிரி.
பிடிக்காம எல்லாம் ஒன்றும் இல்லை. Because அவர் அந்த பிடிக்காத விதத்துல ஒன்றும் பண்ணல. என்கிட்ட எப்பவுமே நல்லா ஸ்வீட்டா ரொம்ப ஜென்டில்மேனா தான் பிஹேவ் பண்ணியிருக்கேன்.
நான் உங்ககிட்ட இல்ல.
ஆஹ் ஆஹ்
பொதுவா அந்த ரியாலிட்டி ஷோஸ்ல பார்த்த வரைக்கும் இந்த விஷயம் எனக்கு அவர்ட்ட பிடிக்கல.
நிறைய விஷயம் அவர் பண்ணது எனக்கு பிடிச்சிருந்தது. பட் நிறைய ஆன் ஃப்ரேம் வரல. ஆஃப் கேமரா நிறைய ஸ்டாண்ட் எடுத்ததும் பேசுனதெல்லாம் பிடிச்சிருந்தது. பட் அது on screen of course edit பண்ணிட்டு வரும்போது நிறைய விஷயங்கள் வெளியில மக்களுக்கு தெரியாது.
ஆமா.
ஸோ அது அங்கே அவர் நல்ல போல்டா நிறைய விஷயத்துக்கெல்லாம் அவர் வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்தது. பிடிக்காத விட நிறைய விஷயம் பிடிச்சிருந்தது. இன்ஃபேக்ட் எலிமினேட் ஆன பிறகும் he was very gentle, he was very kind and நல்லா ஆறுதலா பேசி எல்லாம் தான் he was behaving.
ம்.
And அதுக்கப்புறம் he invited us to his brother's wedding and all, which was not necessary, but அவ்வளோ ஜென்டில்மேனா பிஹேவ் பண்ணாங்க அப்போ.
அப்படியா? போயிட்டு வந்தீங்களா?
ஆ ஸோ ஆ பிரதரோட இதுக்கு போனாங்க. ஏன்னா முடிச்ச உடனே ஏதாவது நடந்தது.
Okay, okay.
So அப்போ போனாங்க, because I was in Chennai also. அப்போ போனாங்க.
நைஸ். இப்போ நீங்க சொல்லிட்டீங்க, இது என்னதான் இருந்தாலும் ஒரு ரியாலிட்டி ஷோ அப்படி இப்படி இருக்கதான் செய்யும்.
ம்
ஆனா இந்த இதுவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எமோஷனை இது பண்ணி தான் பேஸ் பண்ணி தான் இந்த ஷோவே.
யா
நம்ம ஷோவா ஒரு ஈஸியா சொல்லிட்டு போகலாம் நான் பண்ணல அப்படின்னு. ஆனா அந்த ஒரு ஒரு ட்ரீம் இருக்கும்.
ஆமா ஆமா
ஆஹ் ய- அதுல நாங்க நம்புனது என்ன அப்படின்னா யாரோ ஒருத்தவங்க கண்டிப்பா மேரேஜ் பண்ணுவாங்க.
நானும் அப்படிதான் நம்பினேன்.
ம், அப்படிதானே இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோட எமோஷன்ல ப்ளே பண்ணிட்டாங்களோ, இதை வச்சு டிஆர்பி பார்த்துட்டாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆடியன்ஸ் மத்தியில இருந்தது.
ம் எனக்கு அந்த கண்டஸ்டன்ஸ்க்கு எவ்வளவு இமோஷனலா இருக்கும்னு தெரியல.
நீங்க ஆஸ் எ கண்டஸ்டன்டா எப்படி?
ஏன்னா நாங்க அங்க அவங்க கூட ஒரு த்ரீ மந்த்ஸ் ஸ்டே பண்ணாங்க. ஆஹ் எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி இருக்குன்னா, you didn't love him for like too many years to get betrayed. ஒரு மூணு மந்த் தான் உங்களுக்கு தெரியும். மூணு மந்த்ல வந்துட்டு இவ்வளோ இமோஷனலா ஹர்ட் ஆகுற அளவுக்கு day and night our spend பண்றது இல்லை எங்க கூட.
ம்.
அந்த ஷூட் ஒரு அலோகேட்டட் டைம் இருக்கும்.
Okay, okay.
That is the time he spend with us.
அந்த டைம் மட்டும் தான். ம்.
It's not like இல்லாத time is going to come with us and நம்ம ஃபிளர்ட் பண்றது அந்த மாதிரி ஒண்ணுமே நடக்கல. ஸோ இவ்வளோ இமோஷனலி இன்வெஸ்டட் ஆகிற அளவுக்கு ஹர்ட் ஆகிற அளவுக்கெல்லாம் அதுல எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஹர்ட் ஆகும். நம்ம எஃபர்ட் போடுறோம்ல, அதுக்கு நமக்கு ரிஜெக்ஷன் வரும்போது ஹர்ட் ஆகும்.
ம்.
பட் ஒரு பேட் பிரேக்கப் த்ரூ போற அளவுக்கு அதை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கான்னு எனக்கு தெரியல. அது
ஏன்னா நம்ம அ, இது ஒண்ணு நட- இருக்கும் இல்ல இல்ல அப்படின்ற மைண்ட் செட் தான் வந்திருக்கும்.
இல்ல, அவ்வளவுதான். இன் இன்ஃபேக்ட் என்னன்னா அவர் வேணா சும்மா ஹோப் கொடுக்கறதுக்கு ஃபினாலில வந்துட்டு சொல்லியிருக்கலாம். இப்போ யோசிக்கும் போது சும்மா பேச்சுக்கு ஒரு வின்னர் மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டு ரெண்டு மந்த்ஸ் கழிச்சு ஒர்க் அவுட் ஆகலன்னு சொல்லி கூட அஹ், இது பண்ணிருக்கலாம், அவ்வளவுதான்.
இது பண்ணியிருந்திருக்கலாம்.
பட் அது பண்ணாம அங்க வந்த என்ன எனக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னா அங்க வந்த ஃபைனலிஸ்டோட பேரண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துட்டு இருக்கு. ஸோ அவங்க முன்னாடி ஒருத்தரை சூஸ் பண்ணி மத்த பேரண்ட்ஸையும் அந்த கண்டஸ்டன்ஸையும் ஹர்ட் பண்ண வேண்டாம்னு நினைச்சிட்டாங்கன்னு தான் நான் கேள்விப்பட்டேன்.
ஹர்ட் ஓகே. ஓகே.
ஸோ அப்படி ஒரு டிசிஷன் எடுத்ததுக்கு எனக்கு இப்போ யாரை ப்ளேம் பண்ணணும்னு தெரியல. இது இப்போ அவர் ரொம்ப ஜெனரஸா மத்தவங்களோட இமோஷன் மதிச்சு எடுத்த ஒரு டிசிஷன் நிறைய பேர் இமோஷன் ஹர்ட் பண்ணியிருக்காங்க.
ஆனா உங்களோட ஒரு பர்டிகுலர் டைம் ஸ்பெண்ட் பண்ணிருப்பாரு. ஒரு ஒன் மினிட்னாலும் ஒன் மினிட் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிருப்பார்ல.
யா
அந்த மூமெண்ட்ல ஆர்யா, ஓ இந்த விஷயம் அவர்கிட்ட ரொம்ப நல்லா இருக்கு, இதை நான் நோட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
ம் இருக்கு.
ஏன்னா அந்த அந்த பர்டிகுலர் டைம் உங்களுக்கான டைம் இல்ல, அப்போ அதுல எவ்வளவு ஸ்பெஷலா இருந்தாரு, அதுல ஏதாவது நோட் பண்ண விஷயம்?
ஆமா ஆமா ரெண்டு மூணு விஷயம் இருக்கும். ஒண்ணு வந்துட்டு எப்படின்னா, ஒரு டேட்டுக்கு வரும்போது அஹ் அதுதான், ஒரு டேட் கிடைக்கணும்னா we have to win a task. அந்த டாஸ்க் ஜெயிச்சவங்களுக்கு மட்டும் தான் அவர் கூட டேட் கிடைக்கும். அது ஒரு ப்ரிவிலேஜ் மாதிரி. ஸோ அந்த டைம்ல வந்துட்டு ஒரு இன்னொரு கண்டஸ்டன்ட் கேட் கிராஷ் பண்ணிட்டு உள்ள வந்தாங்க.
Okay.
So I didn't do anything. I was supposed to fight for him. I didn't do because நான் அதுக்கு ஃபைட் பண்ணி தான் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கேன். And he fought for me அந்த டைம்ல. It's like, இல்ல, அவங்க கஷ்டப்பட்டு வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க, you go, I'll give you some other time, நீங்க அது டாஸ்க் வின் பண்ணிட்டு வாங்கன்னு he did. அது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருந்துச்சு. நம்ம அங்கேயும் வந்து சண்டை போட வேண்டியதா இல்ல, நம்ம வந்து நம்மளோட
நம்ம வேலையை பார்த்துட்டா போதும், நடக்க வேண்டியது நடக்கும் அப்படின்னு.
அண்ட் ஒரு டான்ஸ் ரவுண்ட்ல வந்துட்டு he suggested me, இந்த மாதிரி பன் கட்டிட்டு இந்த மாதிரி ஹூக், லைக் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் பண்ணா நல்லா இருக்கும், அவரோட டான்ஸ் ஆடுற மாதிரி தான் இருக்கும். சஜஷன்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அதை தாண்டி எலிமினேட் ஆகும்போது ஒரு எலிமினேஷன்லும் கண்டஸ்டன்ஸை பத்தி எனக்கு என்ன குறைன்னு சொல்லணும் அவரு. இதனாலதான் ஒர்க் அவுட் ஆகல. பட் நான் எலிமினேட் ஆகும்போது அவர் குறையே சொல்லல. அது எனக்கு இன்னும் அது ஏன் குறை இல்லையா அப்போ அப்படின்னு இருந்துச்சு. Was like very generous, very sweet, she's very nice அப்படின்னு தான் நல்லதான் சொல்ல சொன்னாரு, கெட்டது எதுவுமே சொல்லல. ஸோ அது ஒரு எனக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு it felt good.
ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குல்ல, பாசிட்டிவா.
யா.
இப்போ அதுக்கப்புறம் க- கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் குழந்தையெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க, ஹாய் பர்த்டே, ஹாப்பி பர்த்டே, அது மாதிரி எதுவுமே?
இல்ல, I think அந்த பிரதரோட கல்யாணத்துக்கு அப்புறம் ஒன் இயர் I sent ஒரு ஹாப்பி பர்த்டே விஷ், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஐ டிடன்ட், because நானும் வேற ஒர்க் விஷயமா ஃபோக்கஸ்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் அவரும் மேரேஜ் லைஃப் ஹாப்பியா இருக்கு. So there is no point in சும்மா வேஸ்ட் லூஸ் டாக்.
ஏன்?
அது வேணாம், நம்ம பாட்டுக்கு நம்ம கரியர் பார்த்து நம்ம லைஃப் பார்த்து போடலாம். அவரும் ஹாப்பியா அவர் பா- பார்த்து அப்படியே போயிருச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இல்ல, காண்டாக்ட் இல்ல.
மேம், அதே மாதிரி இப்போ ஒரு சில ஒரு மா- மாசமாவே ஒரு விஷயம் வந்து வைரல் ஆயிட்டே இருக்கு. இப்போ மூவினா இவங்க கண்டிப்பா அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்பாங்க, சீரியல்னா அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்பாங்க, மாடலிங்னா அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி முன்னாடி பேசிட்டு இருந்தாங்க. இப்போ ரொம்ப அதிகமா பேசுறாங்க.
ம் ம்
இப்போ உங்களுக்கு வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற விஷயங்கள் வந்துதா? எப்படி, அதை பத்தி எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
ஆம், அப்படி அப்ரப்டா எல்லாம் யாரும் வந்துட்டு கேட்க மாட்டாங்க. But maybe there be something like audition இருக்கு வாங்க சொல்லி ப்ராப்பர் ஆடிஷன் நடக்கும், லுக் டெஸ்ட் நடக்கும், ஜெனுவினா பேசணும்னா அப்படியெல்லாம் நடக்கும். மேபி செலக்ட் கூட ஆகலாம். செலக்ட் ஆன பிறகு மேபி ஒரு இன்டைரக்டா ஒரு பேச்சு வரும், ஃபோன்ல ஆனாலும் மீட்டிங்ல ஆனாலும், இந்த மாதிரி ஒன்று இருக்கு, இதுனா கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு ஒரு இது வரும்.
இன்டெரக்டானா எப்படி மேம் அவங்க பிச் பண்ணுவாங்க? அதுதான் எனக்கு எப்படி அவங்க
ஆமா, இந்த கேரக்டர் சூப்பரா இருக்கும், இந்த லைஃப் செட்டில் ஆகிற மாதிரி ஒரு கேரக்டர், கதை ஃபுல்லா சொல்லுவாங்க, கதையில அந்த கேரக்டர் சூப்பரா தான் இருக்கும், நரேட் பண்ணும்போது சூப்பரா இருக்கும். ஸோ இதனால ஸ்கோப்பும் இருக்கும் கேரக்டருக்கு. அப்போ அவ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, பட் ப்ரொடியூசர் வந்து கொஞ்சம் ஒரு காம்ப்ரமைஸ் கேட்குறாங்க அப்படின்னு ஒன்று இருந்தா they'll also give you extra money, but then இந்த கேரக்டர் கன்ஃபார்மா உங்களுக்கு தான்,
ஓ.
அண்ட் இதுக்கப்புறம் லைஃப் செட்டில் ஆகும், நீங்க யோசிச்சு பாருங்க அப்படின்னு கஷ்டப்பட்டு நம்மள வந்து மேனிபுலேட் பண்றதுக்கான எக்ஸ்ட்ரீம்லி மேனிபுலேட் பண்ற அளவுக்கு எல்லாம் பேசுவாங்க.
அ- அதாவது ஒருத்தனை ஏமாத்துனா ஆசை தூண்டணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு.
அது ஆசை தோண்ட விட்டு நம்மள வந்து ஒரு வேலை அப்படி பண்ணா சூப்பரா இருக்கும்போது யோசிக்க வைக்கிற மாதிரியான ஒரு பேச்சு எடுத்துட்டு வரும். பட் அது எனக்கு அப்படி ஒர்க் ஆகாது. ஏன்னா எனக்கு அது ஃப- அப்படி எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்தே என் மைண்ட் செட் அப்படி கிடையாது.
ம்.
எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றது நான் ஓகே, ஆனா கிளியர் ப்ராஜெக்ட் தான் பண்ணணும், நான் ஃபர்ஸ்டே ஃபிக்ஸ்டா இருந்தது.
Super super.
So அதனால எனக்கு வந்து இதெல்லாம் கேட்கும்போது வேற வே- எனக்கு எப்படி இருக்கும்னா, உண்மையில அப்படி இருந்தா இவங்களுக்கு வேற வேலை இல்லையா, என்ன இப்படி எனக்கு அப்படி தோணும். அதை விட தாண்டி என்னன்னா, அவங்க கேட்கறது கேட்கட்டும், இன்னும் அது இருக்கிறதுக்கான reason there are few artist are ready to do this.
Super ma'am.
அதனாலதான் அது இன்னும் இருக்கு. எல்லாரும் ஒரே மைண்ட் செட்ல நாங்க பண்றது இல்ல, I have talent, I have the potential, I'm ready to do clear project, எல்லாரும் ஒரே ஸ்டாண்ட் எடுத்தா ஒர்க் பண்ணோம்னா ஆர்டிஸ்ட் இருந்துதான் ஆகணும். அப்போ இதெல்லாம் விட்டுட்டு ஒர்க் மட்டும் ஒர்க்குக்கு மட்டும் கேட்பாங்க. When few people are ready to do, இது எக்ஸிஸ்ட் ஆயிட்டு தான் இருக்கும்.
Yes yes
எல்லாருமே ஒரு மைண்ட் செட்டுக்கு வரணும், ப்ரொஃபஷனல் மைண்ட் செட்டுக்கு வரணும். பின்ன மியூச்சுவலா பண்றது அது வேற, அது நான் பேசுறது இல்ல. பட் ஃபோர்ஸ்ஃபுல்லி இது பண்ண உனக்கு இது கிடைக்கும் அப்படின்னு பண்றது I don't know.
S. ஆனா பெரும்பாலும் இந்த விஷயத்தை யாரும் பேசுறது இல்ல. நான் இதுதான் நான் கேட்டேன், நான் உங்ககிட்ட ஃபோர்ஸ் பண்றாங்க, இது வந்து என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தள்ளுறாங்க, இப்படி அவங்க மேல ப்ளேம் தான் இருந்ததே தவிர ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க ஒத்துக்காம இருந்துட்டு இருந்தா அது கேட்கவே போறது இல்லைல்ல.
ஆ ஆ ஆமா, ஒத்துக்க ஒத்துக்கிறதுனாலதான் இஷ்யூ. ஃபோர்ஸ் பண்ணியா இருந்தாலும் இதா இருந்தாலும் நீ நீங்க வந்து ஒத்துக்கிறதுனாலதான், ஒத்துக்கிறதுக்கு ஆள் இருக்கு, நீங்க ஒத்துக்கலனாலும் அடுத்த ஆள் இருக்கு அப்படின்னு வருது.
ம்.
யாருமே ஒத்துக்கலன்னா என்ன பண்ணுவேன்? ஆர்டிஸ்ட் இப்ப ஃபீமேல் ஆர்டிஸ்ட் இல்லாம ஒரு ஒர்க் சில சப்ஜெக்ட்டுக்கு இருக்கு தேவையில்ல, தேவை இருக்கு.
ஃபீமேல் ஆர்டிஸ்ட் தான் தேவையா இருக்கீங்க.
ஆமா, அப்படி இருக்கும்போது ஒத்து எல்லாருமே இல்ல பண்ண முடியாது அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல இருந்தா என்ன பண்ணுவாங்க?
ம்.
இது இல்லாம கே ப்ரொஃபஷனலா கூப்பிட வேண்டியதா வரும், ரைட்டா?
ம்.
இப்போ அதனால எல்லாருமே அந்த மைண்ட் செட்டுக்கு வரணும்னு நினைக்கிறேன். பட் அது ரொம்ப கஷ்டம். அட்லீஸ்ட் நம்மளாவது நல்லா இருக்கலாம், கிளியர் மைண்ட் செட்ல இருக்கலாம், அவ்வளவுதான் நம்மளால பண்ண முடியும்.
அப்படி அப்படி கேட்கறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு விஷயம் நீங்க கன்வே பண்ணணும், என்ன கன்வே பண்ணுவீங்க?
ஆஹ் கேக்குறவங்களுக்கு என்ன சொல்லியும் பிரயோஜனம் இல்ல. கேக்குறவங்க நம்ம சொல்றது புரிஞ்சுக்கிற அளவுங்க அளவுக்கான ஒரு மென்டாலிட்டி இருக்கிறவங்க கிடையாது. சொல்லியும் யூஸ் இல்ல. ஸோ கேட்கறவங்க கேட்க தான் போற, அது தப்பு தான். அதை நான் எப்பவுமே சொல்லுவேன். நான் சொல்றதுல எனக்கு பயமே இல்லை, தப்பு தான். எப்படி இருக்குன்னா, நீங்க வந்து இப்போ இப்போ நானே கொச்சின்ல இருக்கேன், நான் சென்னையில மூவினா இருக்கேன்னா நான் நிறைய எதிர்பார்ப்போட கனவுகளோட மூவினா இருப்பேன், ரைட்டா?
ட்ரூ ட்ரூ.
அப்படி வரும்போது நீங்க வந்து இப்படி ஈஸியா ஒரு கேள்வி கேட்டு அதை உடைக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இந்த ஹார்ட் ஒர்க், இந்த சாக்ரிஃபைசஸ், இது எல்லாமே வந்து இது இது பண்ணாதான் கிடைக்குமான்னு ஒரு பெரிய ஒரு கேள்வி வருது நிறைய பேருக்கு.
ம் ம்.
அப்போ நம்ம ஒர்க், நம்ம டேலண்ட் மேல யாரும் நம்பலையா? எல்லாருமே வந்து இது இது பேஸ் பண்ணி தான் நமக்கு ஒர்க்கே கொடுப்பீங்களான்னு திங்க் பண்ணுவாங்க. எப்படி இருக்குன்னா, இப்ப luckily touch wood, I I am from a very financially like decent family.
கொஞ்சம் நல்ல செட்டில் ஃபேமிலில இருந்து வந்திருக்கீங்க. ஆ.
Ah so I don't have to work to earn. I mean, I definitely have to earn money, but குடும்பம் பாத்துக்க, ஆ எஸ், பட் குடும்பம் நான் தான் பாத்துக்கிற ஒரு சுச்சுவேஷன் எனக்கு இல்ல.
எல்லாருக்கும் வேணுங்க பணம். ம்.
பட் சில பேருக்கு பாவம், அவங்களுக்கு அவங்க தான் ஒர்க் பண்ணாதான் குடும்பம் பாத்துக்க முடியும். அவங்க வந்து ஒரு க சில பேர்லாம் அப்படி ஒரு கட்டாயத்தினால ஃபோர்ஸ்ஃபுல்லி அந்த டிசிஷனுக்கு வர மாதிரியும் இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரி பீப்புள் தான் நீங்க டார்கெட் பண்ற மாதிரி எனக்கு தோணுது.
சூப்பர்.
அது தப்பு. அவங்கள அவங்களோட வீக்னஸ் நீங்க வந்து அட்வான்டேஜா எடுக்கிறது எனக்கு ரொம்ப தப்பா இருக்கு.
ஓகே.
அதுதான், அதை நீங்க ஸ்டாப் பண்ணணும். டேலண்ட்டுக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க. ஆம், அது that will be better. அது வந்து- அதான் சொல்ல முடியும்.
ஆனா இது வந்து சினிமா துறை மட்டும் இல்ல, எல்லா துறையிலும் இந்த ஒரு விஷயம் இருக்கு.
எல்லா துறையிலும் இருக்கு, சினிமா துறை.
ஆனா அதிகமா பேசப்படுறது சினிமா துறைன்றது.
ஏன்னா அது அது பப்ளிக்கா இருக்குல்ல, அது அது பிளாட்ஃபார்மே பப்ளிக்கா இருக்கு.
ஆமா.
மத்த செக்டர்ஸ், மத்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் அல்ல மத்த ஒர்க் பிளேசஸ் எல்லாம் க்ளோஸ்டா இருக்கு. அங்க நடக்கிறது வெளியே தெரியல, இங்க நடக்கிறது கொஞ்சம் எல்லாருக்கும் தெரிய வருது, அவ்வளவுதான்.
இது சின்ன திரையில நடக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு அரசியல்.
சின்ன திரையில ஆக்சுவலி நடக்கல உண்மையில. தெ- எனக்கு இது வந்த கால்ஸ் எல்லாமே வந்து மூவிஸ்க்காக தான்.
ஓகே ஓகே
சீரியலுக்கு எனக்கு இந்த மாதிரி காலே வந்தது இல்ல.
ஓகே
சர்ப்ரைசிங்லி எனக்கு எனக்கு தான் வந்தது இல்லையான்னு தெரியல. இது வரைக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டு சீரியல்ல இருந்து யாருமே எனக்கு கால் பண்ணதில்ல.
அப்ப சீரியல் இண்டஸ்ட்ரியில அந்த மாதிரி ஓகே ஓகே
எனக்கு வந்தது இல்ல. சினிமால இருந்து ஆப்பர்ச்சுனிட்டிக்காக ஆடிஷன்லாம் பண்ணும்போது இனிஷியல் ஸ்டேஜஸ்ல எல்லாம் இன்டைரக்டா இந்த மாதிரி பேச்சு வந்திருக்கு. Then I make sure profile send போது கீழே "looking forward only for the clear project" அப்படின்னு மென்ஷன் பண்ணிடுவேன். கேட்காதீங்க, எனக்கு வை முதல்ல இருந்து புரியாது அப்படின்னு ஃபர்ஸ்டே கிளியர்.
ஸ்மார்ட்டுங்க, கீழே அந்த சைன் போட்டு.
ப்ரொஃபைல் கீழே அப்படியே போட்டுடுவாங்க. அப்போவே தெரியும், ஓகே, இது இந்த ப்ரொஃபைல் வேலைக்காம வேலைக்காகாதுன்னு அவங்களுக்கே தெரியும். What அது தெரியாது. சோ அந்த மாதிரி. ஏன்னா அந்த கேள்வி எனக்கு பிடிக்கல. அது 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 ஃபேஸ் பண்றது பதிலா ஃபர்ஸ்ட் அதை அவாய்ட் பண்ணலாம், அதை மென்ஷன் பண்ணலாம். அப்போ இவங்க கிளியர் ப்ராஜெக்ட்டுக்காக நம்ம கூப்பிடுறவங்களா இருந்தா கூப்பிடுவாங்க, பிடிச்சிருக்கு நான் ப்ரொஃபைல்.
ஓகே
இல்ல அதை தாண்டி இது பேஸ் பண்ணி தான் கூப்பிட போறாங்கன்னு அவங்க மென்ஷனே பண்ணியிருக்காங்க ப்ரொஃபைல் அனுப்பும் போது, let's not call her, முடிஞ்சிச்சு. ஏன்னா இனிமே கால் பண்ணாலும் நான் சொல்ல போறது வந்துட்டு இல்ல, not interested தான்.
அப்புறம் எதுக்கு அதை கேட்டுக்கிட்டு?
எதுக்கு அதை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணி விட்டலாமே. Yeah.
And உங்களுக்கு பிள்ளையார் சுழி போட்டது சீரியல் நான் நினைக்கிறேன். எஸ், சீரியலை பத்தி நம்ம பேசலாம். முதல் வாய்ப்பு எப்படி அமைஞ்சது, அந்த தருணத்தை பத்தி பேசலாம்.
செல்லம்மால மேகா வந்துட்டு சில சில விஷயங்கள் எல்லாம் எப்படின்னா நமக்குன்னு எழுதி வச்சிருப்பேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கிட்டத்தட்ட சொல்லலாம்.
ஆமா.
ஏன்னா இனிஷியலி செல்லம்மால வந்துட்டு அந்த லீட் கேரக்டர் அன்ஷிதா தான் பண்ணாங்க. I think everybody knows that.
Yes, yes.
So Anshitha வந்துட்டு அந்த கேரக்டருக்கு அன்ஷிதாவை தான் இனிஷியலி பிச் பண்ணாங்க. ஸோ அப்போ அவளோட மலையாளம் ப்ராஜெக்ட் கொஞ்சம் கிளாஷ் ஆகி she was not able to commit.
Okay.
அப்போ ஸோ டீம்ல இருந்து கேட்டாங்க, இன்னொரு ஆர்டிஸ்ட் யாரா ஆச்சு சஜஸ்ட் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. So I was then she was like, okay, ரெண்டு மூணு பேரை சஜஸ்ட் பண்ண சொல்லிட்டு என்னோட ப்ரொஃபைல் அமிச்சாங்க, because we were friends before.
Okay okay okay
கேரளால தெரியும். அப்போ வந்துட்டு பட் அந்த லுக் டெஸ்ட் நடக்கல, because அதுக்கு முன்னாடி அன்ஷிதாக்கு டேட் எப்படியோ அமைஞ்சிருச்சு.
ஓகே
அஹ் ஏதோ கொஞ்சம் ஸ்கெடியூல் எல்லாம் சேஞ்ச் பண்ணி அமைஞ்சிருச்சு. So they pitched Anshitha itself.
அச்சோ.
So எனக்கு I I am okay, because நான் அது பெ- பெருசா we do a lot of look test இல்ல, இந்த ப்ரொஃபஷன் அப்படிதான்.
Exactly.
ஒரு பத்து லுக் டெஸ்ட்ல மேபி ரெண்டு தான் நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அதனால அது பெருசா இல்ல, and I'm happy for. But திடீர்னு டீம்ல இருந்து கால் பண்ணி, இதுல இன்னொரு கேரக்டர் இருக்கு மேகா, நீங்க லுக் டெஸ்ட் பண்றீங்களா, அதுக்கு கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு கால் பண்ணாங்க. பட் அப்போ எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, நான் வந்து லீடு தான், லைக் பாசிட்டிவ் லீடு தான் பண்ணணும்னு ஒரு மைண்ட் செட்ல இருந்தது. ஸோ I was like, இல்ல இல்ல, நான் கொஞ்சம் லீடு தான் ட்ரை பண்ணலாம்னு இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நான் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டேன், லுக் டெஸ்ட் போகல.
ம்.
தென் அன்ஷிதா கமிட் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் ஆன் ஏர் போய் நல்லா போயிருச்சு. ஸோ எப்பப்ப என்ன மீட் பண்ணும்போது, நீ ரொம்ப புட்டால்டி, நல்ல கேரக்டர், நீ மிஸ் பண்ணிட்ட அப்படின்னு எப்பவுமே சொல்லுவேன். ஆஹ் நீ லுக் டெஸ்டாவது போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய வாட்டி எனக்கும் எபிசோட் பார்க்கும்போது, ஐயோ சூப்பர் கேரக்டர், நல்ல பிளே இருக்கு, நல்ல பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான கேரக்டர், மிஸ் பண்ணிட்டோம், கிடைக்குமோ இல்லையோ, லுக் டெஸ்ட் போயிருக்கணும் நீ அப்படின்னு வச்சு எனக்கு ரிக்ரெட் இருந்துச்சு. தென் கடவுள் பார்த்தீங்களோ என்னன்னு தெரியல, அந்த பண்ணிட்டு இருந்த ஹண்ட்ரட் எபிசோட் வேற ஆர்டிஸ்ட் தான் பண்ணிட்டு இருந்த அந்த மேகா கேரக்டர்.
எஸ்.
ஸோ அவங்களுக்கு ஏதோ ரீசன்னால she had to back off from the project. So again என்னோட ப்ரொஃபைல் போற மாதிரி இருந்துச்சு சேனலுக்கு. At that time, okay, this time I'm not missing it சொல்லிட்டு ஐ அதான் வாய்ப்பு எல்லாருக்கும் ரெண்டு வாட்டி வராது இல்லை, எனக்கு வந்துருச்சு ஏதோ கடவுள் புண்ணியத்துல.
ஒரு தடவை தான் மிஸ் ஆகணும். எக்ஸாக்ட்லி.
I gave the audition and I got through it.
Super. நீங்க சொன்னீங்க இன்னொருத்தரோட வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருச்சு, அவங்க ஏதோ ஒரு காரணத்தால போயிட்டாங்க அப்படின்னு.
ஆமா ம்
பட் ஆடியன்ஸோட ஒரு மத்தியில என்னன்னா, ஒரு கேரக்டர் நம்ம பார்த்துட்டோம்னு வைங்களேன், அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நமக்கு பிடிச்சிரும்.
ஆமா ம்
அவங்க ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு இன்னொருத்தவங்க வந்து சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணாலுமே அப்படி இப்படி என்னடா அப்படின்னு கிரிட்டிசிசம் வரும்.
ஆமா கண்டிப்பா.
உங்களுக்கு வந்து கிரிட்டிசிசம் எப்படி எப்படி ஏத்துக்கிட்டாங்களா ஆடியன்ஸ்?
எனக்கு ரொம்ப பயமா இருந்தது, because she was an established actor. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் சீரியல், தமிழ்ல ஆஸ் அன் ஆக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ற பண்ண சீரியல் தான்.
ஏ ஆ ஆ
ஸோ எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்டர் பண்ண ஒரு கேரக்டர் நம்ம பண்ணும்போது எப்படி அக்செப்டன்ஸ் வரும்னு ஒரு பயம் இருந்துச்சு. But I was very positive. ஏன்னா நம்ம சின்ன வயசுல இருந்து கான்ட்ரவர்சி பார்த்துட்டோம் ஷோல, நிறைய ஷோஸ்ல இருந்து.
எஸ்,
அதனால எனக்கு அந்த காமெண்ட்ஸ் எல்லாம் நான் அந்த பயம் கொடுக்கல எனக்கு.
நெகட்டிவ் தட்டி விட்டீங்க.
ஆஹ் அப்படி I was like, I am chill, என்ன வந்தாலும் பாத்துக்கலாம், நம்ம இந்த கேரக்டர் பண்ண போறோம்னு ஒரு மைண்ட் செட். பட் சர்ப்ரைசிங்லி எனக்கு அவ்வளவு நெகட்டிவிட்டி வரல.
ம்
ரொம்ப சீக்கிரமா எல்லாரும் என்ன மேகாவா ஏத்துக்கிட்டாங்க. அது என்னன்னு தெரியல. அந்த இனிஷியலி ஒன் வீக் அந்த ஒரு ரிப்ளேஸ் பண்ணும்போது இருக்கும்ல, அவ்வளவுதான் இருந்துச்சு. Then suddenly everybody was like, ஆ இது கரெக்டா இருக்கு, மேகா சூப்பரா பண்றாங்க அப்படின்னு தான் இருந்துச்சு. So happy.
Okay, காடோட பிளெஸிங்ஸ் உங்களுக்கு நிறைய இருக்கு.
இருக்குன்னு நினைக்கிறேன், இந்த கேரக்டர் எஸ்பெஷலி இருக்குன்னு நினைக்கிறேன்.
எப்ப கல்யாணம்?
ரோசி கூட நிறைய பேர் பர்சனலி கேட்க ஆரம்பிச்சு, என்ன என்கேஜ்மெண்டோட முடிஞ்சிச்சா இல்ல என்ன கால் ஆஃப் பண்ண, பர்சனலாவும் நிறைய பேர் கேட்டாங்க, கால் ஆஃப் பண்ணிட்டீங்களோ இல்ல
ம் ஓகே, உங்களுக்கு ப- உங்களோட பிரேக்கப் பத்தி சொல்ல முடியுமா?
அதெல்லாம். அது பிரேக்கப் அது வந்து எப்படின்னா எல்லாருக்குமே இருக்கிற மாதிரிதான். ஸோ அது இனிஷியலி ஏன் தெரியல. And there was a particular era எவிட தேர் தே லைட் ஒரு மாதிரி இந்த டோன்ல இருக்கணும், ஒரு பியூட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கும், இந்த ஷேப்ல இருக்கணும், இப்படி இருந்தாதான் அழகுன்னு. ஆமா
இப்போ ஈஸியா சோசியல் மீடியா மூலியமா ரீல்ஸ் பண்ணி ஷார்ட்ஸ் பண்ணி அப்படியே வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க.
ம் ம்
இருந்தாலுமே சீரியல் ஆர்டிஸ்ட் சீரியல்பா, இவங்க ஓவர் ஆக்டிங் பண்ணுவாங்க, இவங்களெல்லாம் படத்துக்கு கூப்பிடவே கூடாதுப்பா, வேஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு பார்வை இன்னுமே இருந்துட்டு இருக்கு.
ம் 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 And it is an entertainment platform இல்லையா?
ஓகே
அப்ப என்டர்டைன்மெண்ட் பேஸ்க்கு என்ன தேவையோ அது கொடுத்துதான் ஆகணும்.
Okay okay.
அது அப்படிதான் பிசினஸ் ரன் ஆகும்.